குறள் 141. பிறன்பொருளான் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத் தறம்பொருள் கண்டார்க ணில். விளக்க உரை: பிறன் மனைவியிடத்து விருப்பம் கொள்ளும் அறியாமை உலகில் அறநூல்களையும் பொருள் நூல்களையும் ஆராய்ந்து உணர்ந்தவர்களிடம் இல்லை. குறள் 142. அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையா ரில். விளக்க உரை: பிறன் மனைவியை அடைவதற்குத் துணிந்தவர்கள் அறவழியை விடுத்து தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களைக் காட்டிலும் கீழானவர்கள். குறள் 143. விளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகு வார். விளக்க உரை: நம்பிப் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான். குறள் 144. எனைத்துணைய ராயினும் என்னாந் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். விளக்க உரை: பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூடச் சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணைப் பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். குறள் 145. எளிதென இல்லிறப்பா னெய்துமென் யான்றும் விளியாது நிற்கும் பழி. விளக்க உரை: எளிதாக அடையலாம் என எண்ணிப் பிறனுடைய மனைவியிடம் முறைகேடாக நடப்பவன் என்றும் அழியாத பழிக்கு ஆளாவான். குறள் 146. பகைபாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். விளக்க உரை: பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. குறள் 147. அறனியலான் இல்வாழ்வா னென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன். விளக்க உரை: பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். குறள் 148. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க் கரனென்றோ ஆன்ற ஒழுக்கு. விளக்க உரை: வேறொருவன் மனைவியை காம எண்ணத்துடன் நோக்காத பெருங்குணம் அறநெறி மட்டுமன்று, அது ஒழுக்கத்தின் சிகரமும் ஆகும். குறள் 149. நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார். விளக்க உரை: பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்குத் தகுதியுடையவர். குறள் 150. அறன்வரையா நல்ல செயினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. விளக்க உரை: பிறன் மனைவியை விரும்பிச் செயல்படுவது அறவழியில் நடக்காதவர் செயலைவிடத் தீமையானதாகும்.